எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் புவனேஷ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கர்மா பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இந்த வேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்ன கர்மா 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 அப்படின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயம் கெட்ட விஷயம் ரெண்டுமே இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து கர்மா நினச்சா பயந்துப்பாங்க. ஏன்னா வந்து எல்லாத்தோட திங்கிங் என்னென்னா நம்ம ஒரு கெட்டதான் வரப்போகுது, கர்மா வந்து நம்மளை வந்து பார்த்திங்கன்னா பழிவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அது ஒரு நல்லது செஞ்சோம்னா நல்லது வரும், கெட்டது பண்ணோம்னா கெட்டது வரும். சிம்பிளாக சொல்ல போனால் இதுதான். இது வந்து எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த விஷயம் மூலியமாக வரும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ வந்து எல்லாருமே வந்து ஒரு கெட்டது பண்ணுறோம், இந்த ஒரு கெட்டதுக்கு மட்டும்தான் இது மாதிரி நடக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாமே இல்லாமல் அதை விட மேலே எப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க வந்து கஷ்டப்படுற மாதிரி நம்ம பேசிட்டோம்னா நம்ம வார்த்தையால் அவங்க வந்து ரொம்ப கொஞ்சம் ரொம்ப கண்ணீர் விட்டு கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கனாலே வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஸ்டார்ட் ஆகும். அந்த இடத்துலவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கர்மாங்கிறது ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இவங்க வந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இன்னொரு பர்சனாலேயோ இல்லை நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜென்மங்கள் மூலியமாக அடுத்த ஜென்மத்தில் கூட இதெல்லாமே ஒரு சேர்த்தி வைக்கிற ஒரு பாவமாக கூட சொல்லுவாங்க. இந்த பாவமெல்லாம் ஒன்றா வந்து உங்களுக்கு அப்பப்போ நடக்கும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜென்மம் அடுத்த ஜென்மத்தில் அப்புறம் நம்பிக்கையெல்லாம் சொல்கிறாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் அதை வச்சுக்கலாம், ஓகேங்களா. ஆனால் கண்டிப்பாக கர்மாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நடந்தே தீரும். ஸோ இது ஒரு சயின்டிஃபிக் பூர்வமாக கூட சொல்லலாம்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா வந்து நியூட்டன்ஸ் தேர்ட்லாம் சொல்லுவாங்களே, every action is an opposite equal and opposite reaction சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா. ஸோ இது மாதிரி நம்ம என்ன பண்ணாலுமே திருப்பி கண்டிப்பாக அது வந்து தான் தீரும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உண்மையான விஷயம். இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உண்மையான விஷயம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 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 ரிலீஜியன் பேஸில் கொண்டு போகாமல் ஒரு நார்மலாக எல்லா இதிலிருந்துமே பார்க்கலாம். நீங்கள் எந்த ஒரு இதில் சொன்னாலுமே கண்டிப்பாக பொருந்துன்னு வச்சுங்களேன். இந்த கர்மாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக அந்த ஒரு மனசு நோகிறது மட்டும் இல்லாமல் ஒருத்தங்க இப்படி சொல்லிட்டாங்களா ஒரு வார்த்தையால் மட்டும் இல்லாமல் துரோகம் செய்கிறதால கூட மெயினாக வந்து வருதுன்னு சொல்கிறாங்க. இந்த துரோகம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒருத்தங்க ரொம்ப நம்புவோம். ஸோ இவங்கெல்லாம் இப்படி பண்ணுவாங்களா, இவங்க வந்து இப்படி இவ்வளோ நாள் கூடயே இருந்தாங்களே எப்படி பண்ணிட்டு போயிட்டாங்களே அப்படின்ட்டு ஒரு நட்பு சர்க்கிள் ஆகட்டும், ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஆகட்டும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், இல்லை வந்து ஒரு ஃபேமிலி, யாராக இருந்தாலுமே ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வெளியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஏதோ ஒரு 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 ஏதோ ஒரு இன்சிடெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இது தப்புன்னு தெரியும். நம்மளுக்கு அப்போ ஆல்ரெடி நம்ம இப்படி பண்ணோம்ல, ஸோ இதனால தான் நம்மளுக்கு இப்படி வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது நம்ம பண்ணியிருக்கக்கூடாது, அப்போ அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது மாதிரிலாம் இருக்குது. ஸோ வந்து ஒருவரை வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து எப்படின்னா ஒருத்தரை வந்து தனியாகவே வந்து ஒரு இதில் தள்ளி ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிற மாதிரி. இப்போ வந்து ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள், இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்காங்க அப்படின்னா அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிளை ஒருத்தனை மட்டும் தனியாகவே தள்ளி தள்ளி வச்சுட்டே இருப்பாங்க. ஸோ இது எதனால் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா இவன் நம்மளுக்குள்ளே வரக்கூடாது, இவனை வந்து நம்ம தனியாக வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நார்மல் இது வந்து இதுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துலேயுமே ஒரு ஆஃபீஸ் ஆகட்டும் எந்த ஒரு ஒர்க் ஆகட்டும், இவனை வந்து இப்போ ஒருத்தங்க புதுசாக உள்ள வராங்க அப்படிங்கிறப்போ அவங்கள வந்து தனியாக எதுவுமே சொல்லிக் கொடுக்காம இதெல்லாம் கேட்டால் வந்து தெரியாது சொல்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து ஒரு பொய் சொல்லி தானே பண்ணுறோம், இது ஏன்னா வந்து அடுத்தவங்க கற்றுக்கூடாது அப்படிங்கிற மாதிரி, இவன் வந்து நம்மளோட டீமுக்குள்ளே எப்படி வந்து சேருவான் அப்படிங்கிற மாதிரி. இது ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஆகட்டும், ஒருத்தனை வந்து எல்லாரும் அந்த அந்த டீமில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு விதமாக இருப்பாங்க. ஒருத்தன் மட்டுமே வந்து என்ன பண்ணுவான், இவனை வந்து உள்ளே வரவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டு தனி ஒதுக்கி வச்சுட்டே இருப்பானுங்க. காலேஜ் ஆகட்டும் எல்லாத்துலேயுமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் ஆகட்டும், ஒருத்தனை வந்து உள்ளே வரவிடாமல் ஒருத்தன் மட்டுமே வந்து ஒரு பிளான் போட்டு கிரிமினல் பிளான் போட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு ரொம்ப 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 ஒரு கொடுமையான விஷயம். ஸோ இது யாருக்கு அப்படின்னா நம்மளுக்கு இல்லை, அதாவது அனுபவிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அவனுக்கு இல்லை, அந்த பண்ணாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்களுக்கு இது வந்து இப்போ தெரியாது, கடைசியில் வந்து அவன் புரிஞ்சுப்பான் இந்த ஒரு விஷயம் வந்து அவனுக்கு நடக்கிறப்போ, இவன் வந்து வேறு பக்கம் போகிறீங்க ஒரு பக்கத்தில் போகிறப்ப வந்து அவங்களுக்கு அந்த கர்மா வரும். ஸோ யாருமே வந்து நீங்கள் அப்படி இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து உங்களை நினச்சி கஷ்டப்பட்டுக்காதீங்க. நீங்கள் எப்படி நினச்சி கஷ்டப்படணும் தெரியுமா? பரவ ஐயோ பாவம் இவன் வந்து நாளைக்கு வந்து ஒருத்தர் இன்னொருத்தின்ட்ட நம்மளை இப்படி ட்ரீட் பண்ணுற மாதிரி கஷ்டப்படுவானே, நம்மளோட டபுள் மடங்கு படுவானே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பாவம் தான் போடணும் அவங்க மேலே. ஸோ நம்மளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுத்திக்கூடாது. இது எல்லாமே வந்து ஒரு பக்கத்தில் போகிறப்போ கர்மா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ வந்து ஔவையார்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த சிலப்பதிகாரம் ஒவ்வொன்றுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்று சொல்லியிருக்காங்க, திருக்குறள்லேருந்து எல்லாத்துலேயுமே. இப்போ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஔவையார் சொன்ன வரி வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்து வச்சுருக்கேன், முற்பகல் செய்யின் பிற்பகல் வந்து விளையும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பர்ஃபெக்டான லைன்ஸ்னு வச்சுங்களேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது வந்து கண்டிப்பாக ஷோராக வந்து நடக்கும். அது என்ன தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லதே பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லது பண்ணுங்கள், டபுள் மடங்கு நல்லது வருங்க. நீங்கள் எது பண்ணாலும் உங்களுக்கு டபுள் மடங்கு வரும். இது வந்து ஒரு உண்மையான விஷயம். நீங்கள் எந்த ஒரு நல்லது பண்ணாலும் டபுள் மடங்கு உங்களுக்கு திருப்பி வரும். ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அவங்க நீங்கள் உதவி பண்ணலாம். ஸோ வந்து அது ஒரு ரொம்ப நல்ல விஷயங்க. இப்போ வந்து நான் நிறையா பக்கத்தில் நான் மொதல் உண்மையாக சொல்கிறேன், நான் அப்படி இல்லை. இப்போ நம்ம நான் இப்போ வந்து ஒரு யூடியூப்பில் உங்களுக்கு வீடியோ போடுறோம் அப்படிங்கிறப்போ நான் நிறைய விஷயம் தேடுறப்போ எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படின்ட்டு நம்மளோட கேரக்டர் வந்து எல்லாமே மாறும். ஒரு விஷயம் பண்ணுறங்காட்டி நான் நல்லவனாக இருக்கேன், நல்லவனாக மாறுறேன் அப்படிங்கிறப்போ அவங்க எத்தனை பேர் 1000 பேர் சொன்னால் கூட நான் அந்த விஷயத்தை நான் விட மாட்டேன். ஏன்னா வந்து எனக்கு தெரியும், நம்ம மனசாட்சி தாங்க. இப்போ நாங்கள் எத்தனை பேர் வந்து நீங்கள் இப்போ நானே சொல்கிறனாலுமே உங்கள் மனசாட்சிக்கு தெரியும்ல நான் தப்பு பண்ணுறேனா இல்லையா அப்படிங்கிறது வந்து உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். நீங்கள் தப்பு பண்ணுறீங்களா, அதாவது நான் உங்களை சொல்கிறேன், இப்போ நாம தப்பு பண்ணுறோமா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியும்ல. ஸோ வந்து அதை வச்சு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து அது பண்ண மாட்டோம். ஸோ இது இப்படி நம்ம பண்ணுறங்காட்டிக்கு அடுத்தவங்களுக்கு கஷ்டம் வருது அப்படின்னம்னா அந்த விஷயத்தை நம்ம அடியோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ இல்லை வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இது எல்லாமே சேர்த்து வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும்னு சொல்லுவாங்க. ஸோ தமிழ் நம்ம படிச்சிருப்போம், அந்த புக்குலலாம் படிச்சிருப்போம். இந்த என்ன தான் பண்ணாலுமே அந்த வினைன்னு ஊழ்வினைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த வினை நீங்கள் என்ன பண்ணாலும் அது கண்டிப்பாக வந்து உங்களை சேர்ந்தே தீரும் கடைசியில். ஸோ வந்து ஒவ்வொருத்தங்களுக்கு எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ நடக்கும். நம்ம என்ன நல்லது பண்ணால் நல்லது நடக்கும், கெட்டது பண்ணால் அப்படியே கெட்டது நடக்கும். சில பேர்த்துக்கு என்ன ஆகும், அது சேர்த்து சேர்த்து வச்சு மேபி வந்து அடுத்த ஜென்மத்தில் வர மாதிரி, இல்லைனா வந்து அவங்களோட கடைசி காலத்தில் வந்து அவங்க அனுபவிக்கிற மாதிரி. ஸோ இது எல்லாமே இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கர்மா அப்படிங்கிறதுல ஒரு 3 டைப் சொல்லியிருக்காங்க வச்சுங்களேன். சந்திக கர்மான்னு சொல்கிறாங்க, சரிங்களா. சந்திக கர்மா, பிராரப்த கர்மான்னு சொல்லுவாங்க, ஆகாமிய கர்மான்னு சொல்லுவாங்க. ஸோ இது 3 ஒரு டைப். இந்த ஃபஸ்ட்டு இந்த சந்தித்த கர்மாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எல்லா ஜென்மத்துலையுமே இப்போது நீங்கள் யோசிப்பீங்க, இவனெல்லாம் இவ்வளோ தப்பு பண்ணுறானே நல்லா தானே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் ஏன் அப்படிங்கிற பட்சத்தில் இவன் இந்த எல்லாத்துக்குமே இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, ஒவ்வொருத்தங்களுக்கு டக்குன்னு முன்னாடி நடந்துடும், சில பேர்த்துக்கு நடக்காது, தள்ளி தள்ளி போகிற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே ஒரு காலமாட்டை, அதாவது ஒவ்வொருத்தங்களுக்கும் அவங்க பண்ணி வச்சிருக்கிற ஒரு இதை பொறுத்து ரொம்ப தப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து சைலண்ட்டாக இருக்கும், ஓகேங்களா. அந்த லைஃப் வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும், நல்லா போகிற மாதிரி இருக்கும். இது என்ன ஆகும் அப்படின்னா, ஒன்றா அவங்க கடைசி காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, இல்லைன்னா இவங்க ஒவ்வொரு ஜென்மம் எடுக்கிறப்போ அந்த ஜென்மத்தில் இருக்கிற கஷ்டம் எல்லாமே நீங்கள் வந்து இதெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கான்னு தெரில, மேபி நம்புனா உங்களுக்கு வந்து இது புரியும் நினைக்கிறேன், ஓகேங்களா? இந்த ஒவ்வொரு ஜென்மத்தில் எடுக்கிறப்போ அந்த ஒவ்வொரு ஜென்மத்தில் அவங்க செஞ்சுருக்கிற நல்லது கெட்டது எல்லாமே எடுத்து அவன் கெட்டது எவ்வளோ பண்ணியிருக்கான் அப்படிங்கிறப்ப பார்க்குறப்போ அந்த கர்மா எல்லாமே சேர்ந்து அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஜென்மத்தில், அந்த ஒரு ஜென்மத்தில் வந்து நல்ல ஒரு பிரதிபலிக்குன்னு சொல்கிறாங்க. அந்த ஜென்மத்தில் அவன் படுற கஷ்டம் வந்து ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரொம்பவுமே லைஃப் ஏன்டா பிறந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது எல்லாமே நம்ம படுற கஷ்டத்தை கூட சொல்லுவோம், யாவன் எந்த காலத்தை எவன் கஷ்டம் தப்பு பண்ணி வச்சுட்டு போனாலும் தெரியல, என்ன வந்து பிடிச்சிட்டு தொங்கு தொங்கு தொங்குது அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அது மாதிரி தான் இது எல்லாமே வந்து இது மாதிரி போய் இந்த மாதிரி இதெல்லாமே சேர்த்து வைக்கிறது. அதாவது நம்ம ஒரு இதை சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கிறது. ஒரு தப்பு பண்ணுறோம் நல்லது பண்ணுறோம் அப்படின்னா நல்லது ஒரு சீட்டு போட்டு சேர்த்து வை, கெட்டது ஒரு சீட்டு போட்டு சேர்த்து வை அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு மேலே இருக்கிறவங்க அந்த கர்மா அப்படிங்கிற லிஸ்ட்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த கர்மாங்கிறது சேர்ந்துட்டே இருக்கும். அது அல்லா ஆகட்டும், ஜீசஸ் ஆகட்டும், நம்ம சிவபெருமானோட எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஆனால் வந்து இந்த கர்மாங்கிற விஷயத்தில் இவங்க யாருமே சம்மந்தப்பட மாட்டாங்க, சரிங்களா? நீங்கள் வந்து அந்த ஒரு இந்த ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ அதெல்லாம் வேறு விஷயம், சரி. பைபிள், குரானு, பகவத்கீதை எல்லாமே ஒன்று மட்டும்தான் சொல்லுது. இந்த கர்மாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக யார் என்ன பண்ணுறாங்களோ அவங்களுக்கு திருப்பி வந்து அது ஷுவாரிட்டியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. இந்த சந்தித்த கர்மாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புக் லிஸ்ட் மாதிரி சேர்த்து வச்சுட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து டக்குன்னு இப்போவே கொடுக்காது, அந்த இதை கொடுக்காதுன்னு வச்சுங்களேன், சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பிராரப்த கர்மாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போவே இப்போ நீங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஜென்மத்தில் நீங்கள் அனுபவிக்கிறது, ஓகேங்களா? இப்போ நீங்கள் தப்பு பண்ணிட்டு வரீங்க பார்த்தீங்களா, அதை வந்து இந்த ஜென்மத்தில் இப்போ நான் தப்பு பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஜென்மத்திலையும் நான் அனுபவிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிராரப்த கர்மான்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ ரொம்ப சேர்த்து வச்சுட்டே போகிறதில்ல. இப்போ நீங்கள் மேபி சேர்த்து வச்சிருக்கிறது நடக்கிறதா இருக்கும், இல்லைனா வந்து இப்போ நீங்கள் செய்கிற தப்புக்கு இப்போவே நீங்கள் கண்டிப்பாக கர்மா வந்து அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். மேபி எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் இருக்கும், மேக்ஸிமம் வந்து இதுதான் இருக்கும். சின்ன சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திக்க கர்மா மர இது இந்த சந்தித்த கர்மாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யாருக்குமே தெரியாது, இவங்கெல்லாம் நல்லா தான் இருக்கானே அப்படின்னு சொல்லுவீங்க. பட் வந்து ரொம்ப கண்டிப்பாக கஷ்டங்கிறது இருக்கும், யாருக்குமே சொல்லாமல் ரொம்ப பணக்காரங்களாம் சூசைட் பண்ணிக்கிறாங்க, எப்படி சூசைட் பண்ணுறாங்கன்னே தெரியலன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, நல்லா தான் இருக்கான் ஏன் சூசைட் பண்ணுறான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி, அத்தனை சொத்து இருக்குது வச்சு அனுபவிக்க முடியலன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ இது எல்லாமே வந்து இது மாதிரி ஒரு இதுன்னு வச்சுங்களேன். ஸோ இதுக்கப்புறம் ஆகாமிய கர்மாங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஜென்மத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்வினை தீவினை இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகும், இப்போ நான் வந்து நல்லது பண்ணுறேன்னு வச்சுங்களேன், இது என்ன ஆகும் அப்படின்னா இந்த நல்லதுமே கெட்டதும் நான் பண்ணுறது எல்லாமே போய் ஃபஸ்ட்டில் சேரும். என்ன இதில் சந்தித கர்மாவில் போய் சேரும். இந்த ஆகாமிய கர்மாங்கிறது என்ன ஆகும்னா இப்போ நீங்கள் பண்ணுற நல்லது கெட்டதும் போய் மேலே போய் சேரும். எதில்? இந்த சந்தித கர்மாவில் சேரும். இந்த சந்தித கர்மாங்கிறத வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணும், நல்லது கெட்டது எல்லாமே சேர்த்து வச்சுருக்குன்னு சொன்னோம்னா ஸோ இந்த லாஸ்ட் வந்து இங்கே போய் சேரும். இது எல்லாமே என்ன பண்ணும், செகண்டில் வந்து இந்த பிராரப்த கர்மான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஸோ இதில் வந்து நம்ம பலன் அனுபவிக்கிறது. இந்த பிராரப்த கர்மாங்கிறத வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே அந்த ஒரு என்ன தப்பு பண்ணுறோமோ இது எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரே மூட்டை நம்ம கஷ்டம் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும், என்ன தான் பண்ணான்னு தெரியல இவனுக்கு, ஏன்னா இவ்வளோ கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது, ஐயோ எல்லாம் ஒவ்வொருத்தங்களும் இழந்துட்டே இருக்கான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு முன் ஜென்மத்திலேயோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா இப்போது பண்ண இப்போ நான் அவங்களே வந்து இப்போ அவங்களே வந்து இந்த ஜென்மத்திலேயே வந்து பண்ணி வச்ச வினை இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு இதாக வந்து முடியாது, இதெல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வகை. இது ஒரு மெயினாக நிறைய இருக்குது. அதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு வகைன்னு சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன்.
நீங்கள் யாருமே இதை இனிமேல் நீங்கள் பண்ணியிருந்தா கூட, இதுக்கு மேலே நீங்கள் அவங்ககிட்ட போய் சாரி சொன்னால் கூட பரவாயில்ல, இதுக்கு மேலே உங்கள் தப்பை புரிஞ்சுங்க. இது யார்ட்டையுமே இது வந்து பெருசாக ரொம்பவுமே ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசாதீங்க, தப்பு பண்ணாதீங்க, துரோகம் பண்ணாதீங்க. நம்பிக்கை துரோகங்கிறது தெரியாமல் பண்ணால் கூட பரவாயில்ல, இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், தெரிஞ்சு இனிமேல் பண்ணாதீங்க, சரிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மேபி கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஒரு நல்ல தகவலோட உங்களோட மீண்டும் இணைகிறேன். நாங்கள் புவனேஷ்.